Hi friends, welcome to Booster of Life channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நல்லா டேஸ்டியாக வீட்டிலையே செய்யக்கூடிய ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு Evening snacks எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஈஸியாக வீட்டிலையேவும் இனிப்பு போண்டா எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நம்ம இந்த இனிப்பு போண்டா செய்கிறதுக்கு ரெண்டு கப் இட்லி மாவு எடுத்துக்கிறேன். அது கூட ஒரு கப் அளவு சர்க்கரை சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து தேவைக்கேற்ப உங்கள் இனிப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். அதே கப்பில் ஒரு கப் அளவு மைதா மாவு எடுத்துக்கிறேன் நான். அதுக்கப்புறம் அதே கப்பில் அரை கப் அளவு அரிசி மாவு ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மெஷரிங்க்கு நீங்கள் எந்த கப் எடுத்துருக்கீங்களோ அதே கப்பில் எல்லாமேவும் இந்த மைதா மாவு அரிசி மாவில் ஆட் பண்ணிக்கோங்க. சர்க்கரை மட்டும் உங்கள் இனிப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாமேவும் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அது கூட அரை டீஸ்பூன் சோடா மாவு சேர்த்துக்கோங்க. அப்புறம் ஒரு அஞ்சாறு ஏலக்காவை நல்லா இதே மாதிரி தெ தட்டி ஆட் பண்ணிக்கோங்க. வீட்டுக்கு ஏலக்காய் பவுடர் இருந்தால் கூட அதை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி இது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த போண்டா பண்ணுறதுக்கு இதே மாதிரி கன்சிஸ்டன்சியே கரெக்டானது. பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இது கூட தண்ணி அந்த மாதிரி எதுவுமே ஆட் பண்ண தேவையில்லை. அவ்வளோதாங்க. இந்த மாவை வச்சு நாம் வந்து இனிப்பு போண்டா ரெடி பண்ண போகிறோம். நல்லா வானல் ஹீட் ஆனப்புறம் அதில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதை இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ரவுண்ட் ரவுண்டாகவும் நீங்கள் போட்டு எடுத்தால் போதும். ஒரு அஞ்சாறு உருண்டை வர மாதிரி போட்டு எடுத்துக்கோங்க. எண்ணெய் ரொம்ப அதிகமாக போட்டாலும் நமக்கு வானலில் ஒட்டிக்கும், அப்புறம் வராது. நல்லா இந்த போண்டா வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலராக வர வரைக்கும் உள்ளே இருக்கிற அந்த மாவுலாம் நல்லா வேகிற அளவுக்கு நம்ம நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக கலர் சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிருச்சு. நாம் வந்து இதே மாதிரி நிறைய ஈஸியாக செய்யக்கூடிய டிஷ்ஷஸ் வந்து நம்ம ப்ளேலிஸ்ட்டில் போட்டிருக்கோம். நீங்களும் பண்ணி பார்த்து டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், இதுவே கரெக்டான கன்சிஸ்டன்சி. பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நமக்கு ஈஸியாக செய்யக்கூடிய இனிப்பு போண்டா.
இது ரொம்ப டக்குன்னு பண்ணிடலாம், நிறையா வேலை இருக்காது. அடுத்த பேட்ச் இதே மாதிரி போட்டு எடுத்துக்கோங்க. நீங்கள் நமக்கு உள்ளே இருக்கிற மாவு தான் நல்லா வேகணும், அது மட்டும் நல்லா பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆனப்புறம் நீங்கள் எடுத்தால் ஃபுல்லாக நல்லாவே வெந்திருக்கும். சூப்பராக இனிப்பு போண்டா ரெடி ஆயிடுச்சு. நான் எல்லா மாவையும் இந்த மாதிரி மூணு பேட்சாக போட்டு எடுத்துக்கிட்டேன். நீங்களும் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு மாவெல்லாம் போட்டு நீங்கள் இந்த மாதிரி இனிப்பு போண்டா வீட்லேயே நல்லா செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். பாருங்கள், ஒன்று பிச்சு காமிட்டுறேன். பாருங்கள், மாவெல்லாம் நல்லா உள்ளே வெந்திருக்கு. இப்படி தாங்க இருக்கணும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், டே சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. Thank you for வாட்சிங்.